ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ராகி மாவு வச்சு பிடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிச்சம் இல்லாமல் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வறுத்த ராகி மாவு. பக்கத்தில் இருக்கிற மில்லில் தான் நான் எப்போவுமே வாங்குவேன். நல்ல மணமாக இருக்கும். வறுக்காத மாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு டைம் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி துருவுன தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டு கப்பு ராகி மாவுக்கு ஒரு கப்பு வறுத்த நிலக்கடலையை தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நிலக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அஞ்சாறு ஏலக்காவும் கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த நிலக்கடலை தட்டுப்படும். அது வந்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம அரைச்சிட்டு வந்த நிலக்கடலை பவுடரை ராகி மாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு கப்பு ராகி மாவுக்கு ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அடுப்பு மேலே எடுத்து வச்சு நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெள்ளை கரைசலை வடிகட்டி எடுத்துக்கலாம். அடியில் இருக்கிற மண் ஏதாவது குப்பை இருந்தாலும் வந்துடும். அடுத்து வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை ராகி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா இன்னுமே சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது அந்த நிலக்கடலை நெய் ஏலக்காவோட ஃப்ளேவரில் சாப்பிட்றதுக்கு கொழுக்கட்டை டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இனி வந்துட்டு கையில் ஒரு சின்ன பால் சைஸுக்கு மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு விரலை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். அவ்வளோதான், பிடி கொழுக்கட்டை இந்த மாதிரி தான் பிடிக்கணும். இப்போ மொத்த மாவையும் இதே மாதிரி பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நான் மொத்த மாவுமே வந்துட்டு பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஏற்கனவே நான் வந்துட்டு இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி வச்சு கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அடியில் இருக்கிற பிளேட்டை போட்டுட்டு சுத்தமான காட்டனையும் சேர்த்து வச்சுருக்கிறேன். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் சேர்த்துட்டு அந்த துணியை வச்சு ஃபுல்லாக நல்லா கவர் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ஏலக்காய் நெய்யோட ஃப்ளேவர் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குதுன்ட்டு. சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இதை விட ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸு இருக்கவே முடியாது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.